Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். வெள்ளிக்கிழமை, மே மாதம் 24ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு எளியவர்களின் திடனானவர். இன்றைய தியான வசனம் ஏசாயா 25ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நீர் ஏழைகளுக்கு பெலனும், நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனும், பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமும், வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் ஆனீர். தியானம். ஒரு ஊரிலே வாழ்ந்து வந்த முதலாளியானவன் நியாயமான வழியிலே தன் வியாபார விவகாரங்களை நடத்தி ஊர் மக்கள் மத்தியிலே நற்கீர்த்தியுடன் வாழ்ந்து வந்தான். அந்த ஊருக்கு புதிதாக வந்த வியாபாரியானவன் அந்த ஊரிலே தன் வியாபார ஸ்தாபனத்தின் கிளையொன்றை நிறுவினான். தன்னுடைய வியாபாரமானது பெருக வேண்டும் என்பதற்காக ஊரிலுள்ள முதலாளியானவனுடைய விவகாரங்களை குறித்த தவறான விளம்பரங்களை பிரசுரித்து வந்தான். அத்தகைய செயலானது நாட்டின் சட்டத்திற்கு விரோதமானதாக இல்லாதிருந்த போதும் அவனுடைய பிரச்சாரங்கள் தவறானதும் அநியாயமானதுமாக இருந்தது. தன் வியாபாரத்தை மேம்படுத்தி பணத்தை பெருக்க இதுவே வியாபார யுக்தி என்று கூறிக்கொண்டான். காலப்போக்கிலே ஊரிலே நீதியாக வியாபாரம் செய்து வந்த முதலாளியானவனின் வியாபாரம் வீழ்ச்சி கண்டது. அவனும் அவன் குடும்பமும் பொருளாதார நெருக்கடிக்குள்ளானதால் அந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு சென்று விட்டார்கள். புதிதாக வந்த வியாபாரியானவனோ தன் வியாபாரத்திலே பெரும் எழுச்சியை கண்டான். அவனுடைய வியாபார யுக்திகளை சிலர் மெச்சினார்கள். ஊரார் மத்தியிலே நன்மதிப்பை பெறுவதை நோக்கமாக கொண்டு அந்த ஊரிலே மக்கள் மத்தியிலே சில நற்கிரியைகளை நடப்பித்தான். தன்னுடைய செயல்பாடுகளை குறித்து அவன் பெருமிதம் அடைந்தான். பிரியமான சகோதர சகோதரிகளே, தன்னுடைய வியாபாரம் மேம்படுவதற்காக இன்னும் ஒரு குடும்பத்தை அநியாயமாக நஷ்டப்படுத்துவது அந்த ஊருக்கு புதிதாக வந்த வியாபாரியானவனுக்கு அற்பமான காரியமாக இருந்தது. ஆண்டுகள் கடந்து சென்றதும் அந்த ஊராரும் அவனுடைய அநியாயமான செயல்களை மறந்து போனார்கள். ஆனால் பரலோகத்தில் இருக்கிறவர் சிறுமையும் எளிமையுமானவர்களை மறந்து போவாரோ? இல்லை, அவர் ஒருபோதும் மறந்து போவதில்லை. அவர் ஏழைகளின் பெலனும் எளியோரின் நம்பிக்கையுமாக இருக்கின்றார். அவனவன் தன் தன் கிரியைகளுக்குரிய பலனை அடைவான். எனவே இந்த உலகத்தின் யுக்திகள் என்ற போர்வையிலே தேவனுக்கு விரோதமான அநியாயங்களை நடப்பிக்காதபடிக்கு எச்சரிக்கை உள்ளவர்களாக இருங்கள். ஜெபம் செய்வோம். உன்னதங்களில் வாசம் பண்ணுகிற நம்முடைய தேவனாகிய கர்த்தாவே, இந்த உலகத்தின் யுக்திகளில் நான் அகப்பட்டு உணர்வற்றவனாய் போகாதபடிக்கு என்னை காத்துக்கொள்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் 113ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.